தேர்தல் ஆதாயத்திற்காக மீனவர்கள் மீது அக்கறை இருப்பது போல பாஜக நடிப்பதாகவும், பத்து ஆண்டு ஆட்சியில் கச்சத்தீவை பிரதமர் மோடி மீட்டெடுத்திருக்கலாம் என்றும் sellurraju விமர்சித்துள்ளார். madurai கே கே நகரில் admk முன்னாள் அமைச்சர் sellurraju செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கச்சத்தீவை பற்றி பிரதமர் பேசுவது தேர்தல் ஸ்டண்ட் தான் என்றும், கச்சத்தீவு விவகாரம் குறித்து அண்ணாமலைக்கு எதுவும் தெரியவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக பொய் சொல்கிறது என்றால் பாஜக பயங்கரமாக பொய் சொல்கிறது என்றும், மோடி பத்து ஆண்டுகள் ஆட்சியில் கச்சத்தீவை மீட்டெடுத்திருக்கலாமே என்றும் விமர்சித்து பேசினார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், தேர்தலுக்காக மீனவர்கள் மீது அக்கறை இருப்பது போல பாஜகவினர் நடிப்பதாக குற்றம் சாட்டினார்.
எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கையும் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு இருக்கு, நிலுவையில் இருக்கு. அது தொடுத்த ஒரு அம்மா. ஆக இதையெல்லாம் மறைத்து என்னமோ புதிதாக தேர்தலுக்காக இவங்க திமுக பொய் சொல்கிறாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா பயங்கரமான பொய்யை சொல்கிறாங்க. பாரதிய ஜனதா பயங்கரமாக பொய்யை சொல்கிறார். அதுவும் நம்முடைய அண்ணாமலை ஒருபடி மேலே போய் ஏதோ புதிதாக கண்டுபிடிச்ச மாதிரி சொல்கிறார். சரி, நான் கேட்குறேன், மோடிஜி அவர்கள் பத்து தடவை பத்து ஆண்டுகள் ஆகிடுச்சு பாரத பிரதமர் ஆகி. சரி, அதுக்கு முதல் வாஜ்பாய் இருந்தார். இதே வாஜ்பாயோட காங்கிரஸ் கூட்டணியிலும் திமுக அங்க வைத்தது. அப்போ அந்த கச்சத்தீவை மீட்டெடுத்திருக்கலாம்ல. திமுகவுக்கும் அக்கறை இல்லை, இது காங்கிரஸுக்கும் அக்கறை இல்லை, பாரதிய ஜனதாவுக்கும் அக்கறை கிடையாது. சும்மா தேர்தலுக்காக மீனவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இது மாதிரி ஒரு வேஷம் போடுறாங்க, பொய்யான தகவலை சொல்கிறாங்க, நாடகம் ஆடுறாங்க.